வேற மாதிரி ப்ரோ. படம்
படம் அல்டிமேட்டா.
வேற லெவல் ப்ரோ.
வேற லெவல் ப்ரோ.
வேற லெவல், வேற லெவல்.
வெறித்தனம். வேற மாதிரி, வேற மாதிரி. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம், சூப்பரா இருக்கு.
நான் சம்பவம்
விடாமுயற்சி படம் ஃபுல்லா
எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
வேற மாதிரி
நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வேற லெவல்ல
சூப்பர், சூப்பர்.
நல்லா இருக்கு
படம். Super, super.
படம் சூப்பராக இருக்குது ப்ரோ, வேறு லெவலில் இருக்குது. லாஸ்ட்டில் முக்கியமான சீனு ஒன்று இருக்குது கிளைமேக்ஸில். அதேமாதிரி ஃபஸ்ட் வீக்குமே செம்ம சீனு. சாங்ஸ்லாம் ஒரு குறையுமே சொல்ல முடியாது. படம் அல்டிமேட்டாக இருக்குது. படம் நல்லா தான் ப்ரோ இருக்குது. படத்தை பற்றி குறை சொல்கிறதுலாம் பெருசாக ஒன்றுமே இல்லை. சூப்பராக இருக்குது. Family entertain movie. அதான் லாஸ்ட் சீனில் முக்கியமான கான்செப்ட் இருக்குது. லாஸ்ட் சீனை மட்டும் பார்க்க வந்தாங்க படம் அல்டிமேட்டு.
நல்லா இருக்கு.
படம் வேற லெவலு. அருமை ப்ரோ, மஜா.
சூப்பர் ப்ரோ. படம் சூப்பரா இருந்துச்சு.
படம் சூப்பர் ப்ரோ, தரமான படம் ப்ரோ. இந்த மாதிரி படம் நாங்கள் எதிர்பார்த்ததோட பயங்கரமா இருக்கு ப்ரோ. இன்னும் 4 ஷோ கூட பார்ப்போம் ப்ரோ. நாங்கள்
படம் ஆச்சு தல.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு
படம். நல்லா இருக்கு.
வேற லெவல்,
வேற லெவல் ப்ரோ.
SK super.
மரண மாசா இருக்கு. செம செம
படம் வேற மாதிரி ப்ரோ.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பர் மாசனர் தளபதி.
தளபதி தான்.
வெறித்தனம் ப்ரோ, வெறித்தனம்.
சூப்பரா. இளைய தளபதி மாஸ்.
நல்லா இருக்கு.
செமையா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ படம், சூப்பரா இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருக்கு படத்துல?
ஆக்சுவலா விஜயோட நடிப்பு வந்து இதில் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. நல்லா எடுத்திருக்காங்க படம். விஜயோட ரோல்லாம் சூப்பரா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.
படம் சூப்பர்ண்ணா. வெங்கட் பிரபு தானா படம்.
தளபதி சூப்பர்.
படம் வேற லெவல்.
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
படம் வேற லெவல்ண்ணா.
சூப்பரா இருக்கு.
வேற லெவல்ல சூப்பர். சூப்பர்ண்ணா, சூப்பர்.
நல்லா இருக்கு.
ஆரம்பிச்சுட்டு நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
வேற லெவல், வேற லெவல்ண்ணா.
பையன் விஜய் செமையா இருக்கா போல.
வேற லெவல், வேற லெவல், வேற லெவல்.